அன்புள்ள பேராசிரியர் எம் எஸ் சுவாமிநாதன் நூற்றாண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் கே நேரு அவர்களே எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே ராஜா கண்ணப்பன் அவர்களே தாமோ அன்பரசன் அவர்களே வரவேற்புரை ஆற்றி மகிழ்ந்திருக்கக்கூடிய எம் எஸ் சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய தலைவர் டாக்டர் சௌமியா சாமிநாதன் அவர்களே தலைமை அஞ்சல் துறையினுடைய தலைவர் திருமதி மரியம்மா தாமஸ் அவர்களே தி இந்து குழுமத்தினுடைய இயக்குனர் திரு ராமு அவர்களே கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு ஹகன்தீப் சிங் பேடி ஐஏஎஸ் அவர்களே செயலாளர் திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் ஐஏஎஸ் அவர்களே எம் எஸ் சாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய செயல் இயக்குனர் டாக்டர் ரங்கலட்சுமி அவர்களே பேச்சுக்குழுவின் குழுவினுடைய செயல் உறுப்பினர் டாக்டர் நளினி கிருஷ்ணன் அவர்களே எம் எஸ் சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய நிர்வாகிகளை விவசாய பெருமக்களே விவசாயத்துறை வல்லுநர்களை சான்றோர் பெருமக்களே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையைச் சேர்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் வரலாற்றில் ஒரு சிலர் தான் பல பேர் மீது தாக்கம் செலுத்தக்கூடிய வாழ்வை வாழ்ந்திருக்கிறாங்க அப்படி ஒருத்தராக விளங்கி கொண்டிருக்கக்கூடியவர் திரு எம் எஸ் சுவாமிநாதன் உடைய நூற்றாண்டு விழாவில் கலந்துக்கிட்டு உரையாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றமைக்கு நான் உள்ளபடியே பெருமைப்படுகிறேன் மகிழ்ச்சி அடைகிறேன் அதற்காக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் நாட்டின் பெரும்பாலான மக்கள் பட்டினியால் காய்ந்தும் கால் அரைவயிரும் சாப்பிட்டு தவித்த காலத்தில் மக்களுடைய வயிறு நிறைய மாபெரும் புரட்சி நடத்திய எம் எஸ் சுவாமிநாதனுடைய பெயரை இந்தியா என்றைக்கும் நிச்சயம் மறக்காது தலைவர் கலைஞரோடு நெருங்கிய நெருக்கமான நட்பு கொண்டவர் நம்முடைய வேளாண் விஞ்ஞானி சுவாமிநாதன் அவர்கள் பல முறை அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கும் கிடைச்சிருக்கு மிக எளிமையாக பழகக்கூடியவர் கடைகோடி கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு விவசாய இடத்திலும் அதே எளிமையோடு மரியாதையோடு பேசக்கூடியவர் அதுவும் பாரத ரத்னா எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு எம்எஸ்ஆர்இ சார்பில் நடந்த பன்னாட்டு கருத்தரங்க தொடங்கி வச்சு நான் அவரை பாராட்டி பேசியிருக்கிறேன் அவரும் என்னை வாழ்த்தி பாராட்டியிருக்கிறார் பல்வேறு ஆலோசனைகளை என்னிடத்திலும் அவர் வழங்கியிருக்கிறார் ஆனால் இன்று அவர் நம்மிடத்தில் இல்லை என்கிற வருத்தம் என்னை பொறுத்தவரையில் நிச்சயமாக இருந்து கொண்டிருக்கிறது இந்திய பசுமை புரட்சி தந்தை என்று உலகமே அவர் அழைச்சாலும் நமக்கு அவர் உணவு பாதுகாப்பின் காவலராகவும் குரலற்றோருடைய குரலாகவும் எளிமையின் உருவமாகவும் அவர் இருந்தார் தான் கொண்ட அறிவை தான் கற்ற அறிவியலை மக்களோட பசியை போக்க பயன்படுத்திய தொலைநோக்கு சிந்தனையாளர் எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் இன்னைக்கு உலகமே பேசக்கூடிய அளவுக்கு காலநிலை மாற்றம் குறித்து ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே அவர் பேசியிருக்கிறார் இன்றைய இளைய தலைமுறையினர் பலருக்கும் ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நாடு இருந்த நிலமை பெரிய வாய்ப்பு இல்லை விடுதலைக்கு பிறகு இந்தியாவை கட்டமைச்சிட்டு இருந்த காலம் அது மக்களுடைய உணவு தேவை அவ்வளவு எளிதாக பூர்த்தி அடையலை பசியால் பலர் செத்தாங்க அந்த நிலைமை எல்லாம் இன்றைக்கு மாறி இருக்குன்னா எம்எஸ் சுவாமிநாதன் அவர்களை முன்னெடுத்த பசுமை புரட்சி தான் அதற்கு முக்கிய காரணம் அது மட்டுமல்ல இந்த வளர்ச்சியோடு வந்த விளைவுகளை பற்றியும் ஒரு அறிவியாளராக எடுத்து சொல்லி அவர் கவலைப்பட்டார் கெமிக்கல் உரங்களோட நச்சுத்தன்மை நிலைமை எப்படி பாழாகுதுன்னு இதையெல்லாம் தெளிவாக எடுத்து சொல்லி வயிறு நிரம்பனா மட்டும் போதாது நாம் கொடுக்கிற உணவு சத்துணவாகவும் நிலையானதாகவும் இருக்கணும்னு சொன்னார் இங்கே பல அறிவியாளர்களும் அவரோட ஆராய்ச்சி அரைக்கட்டளை சார்ந்தவங்களும் இருக்கீங்க அவருடைய கனவுகளை நிலவாக்கிற பணிகளில் நீங்களெல்லாம் தொடர்ந்து ஈடுபட வேண்டும் சத்தான அதே சமயப் பெரு மக்கள் தொகையின் தேவையை தீர்க்கக்கூடிய ஆற்றல் உள்ள பயிர்களை கண்டறிய நீங்களெல்லாம் பாடுபட வேண்டும் வேளாண்மைக்கான நவீன கருவிகளை குறைந்த விலையில் உழவர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற பணியை நாம் செஞ்சாகணும் இதுக்கெல்லாம் அடித்தளமாக தான் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் வேளாண்மைக்குன்னு தனி நிதியில் அறிக்கையை தாக்கல் செஞ்சுட்டு இருக்கோம் அதுவும் இந்த ஆண்டு அக்ரி பட்ஜெட்டில் வேளாண்மையில் புது கண்டுபிடிப்புகளான டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிதி உருவாக்கப்படும் அறிவித்து அதற்காக ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடும் செஞ்சிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது எப்படி சுவாமிநாதன் அவர்கள் உழவர்களின் உரிமைகளுக்காகவும் நன்மைக்காகவும் நலனுக்காகவும் செயல்பட்டாரோ அப்படித்தான் நம் அரசும் உழவர்களுடைய உணர்வுபூர்வமான உறவை பேணி அவர்களுக்கான பல திட்டங்களை தொடர்ந்து நிறைவேற்றி கொண்டு வருகிறது இப்போ கூட இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அடுத்ததாக சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறக்கூடிய வேளாண் வணிக திருவிழா ரெண்டு நாள் நடக்க போகுது அது துணை நீக்கத்துக்கு இங்கேருந்து நான் நேரடியாக அங்கே தான் போகிறேன் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காக்கும் எங்களோட முயற்சிகளுக்கு அறிவியாளர்களும் துணை நிற்கணும்னு கேட்டுக்கிறேன் நிச்சயம் நீங்களெல்லாம் துணை நிற்பீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது நம் எல்லோருடைய நெஞ்சங்களிலும் நிறைந்து வாழக்கூடிய திரு எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களுடைய வழியில் அதேபோல் திருமிகு சௌமியா சுவாமிநாதன் அவர்களும் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் ஒன்றிய அரசு இந்திய அளவில் ரெண்டாயிரத்தி எழுபதுக்குள்ள கார்பன் பயன்பாட்டை குறைக்க திட்டமிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில் தமிழ்நாடு ரெண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுக்குள்ளே அதை நிறைவேற்ற முயற்சி செய்துன்னு நம்மளோட நல்ல முன்னெடுப்புகளுக்கு ஆதரவாக பேசி துணை இருக்காங்க அவங்களுக்கும் இந்த நேரத்திலுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இந்தியாவின் எதிர்காலத்தை வடிவமைத்த ஆளுமைகளில் ஒருவரான எம் எஸ் சுவாமிநாதன்களை பெருமைப்படுத்தக்கூடிய வகையில் நம்ம திராவிட மாநில அரசு பேரூர் பகுதியில் ஈரநில பசுமை பூங்காவுக்கு எம்எஸ் சுவாமிநாதன்களுடைய பெயரை சூட்டி திறந்து வச்சுருக்கிறோம் மேலும் தஞ்சாவூர் மாவட்டம் ஈச்சங்கோட்டையில் இருக்க வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் டாக்டர் எம் எஸ் சாமிநாதன் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் என்று பெயர் வச்சு அதையும் அழைச்சி அழைத்து கொண்டிருக்கிறோம் அதேபோல் தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டியில் மாணவர்களுக்கு டாக்டர் எம்எஸ் சாமிநாதன் பேரில் ஆண்டுதோறும் விருது வழங்கப்படும்ன்னு சொல்லியிருக்கிறோம் கடந்த ஆக்ஸ் ஆகஸ்ட் மாதம் டெல்லியிலே நடைபெற்ற பாரத ரத்னா திரு எம் எஸ் சாமிநாதன் அவர்களின் நூற்றாண்டில் நினைவு விழா பன்னாட்டு மாநாட்டில் மாண்புமிகு அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் திரு தங்கன் தென்னரசு அவர்கள் தமிழ்நாடு சார்பாக கலந்து கொண்டு வாழ்த்தியிருக்கிறார் அவருடைய புத்தகத்தை அவர் வெளியிட்டிருக்கிறார் உழவர்களின் நலனை பாதுகாத்து சிறப்பான இந்த காலத்தை உருவாக்குகிற நம்முடைய பணிகளுக்கு எம்எஸ் சாமிநாதனுடைய வாழ்வும் தொண்டும் நமக்கு என்றென்றும் வழிகாட்டும் வாழ்க எம்எஸ் சாமிநாதனுடைய புகழ் என்று கூறி வேளாண்மையும் உழவர்களையும் என்னாலும் பாதுகாப்பு என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்